தும்மா ஏ காட்டு மல்லி, ஏ அம்மா, ஏ கனகமல்லி, கும்மா, ஏ வாச்சமல்லி, ஏய் ஏ ஏய் என் கனிமா. கனிமா ஆசை பட வச்சான், ஆள விழ வச்சானே. ஏ மாப்ள போலாம் இரு மச்சான், ஆட வர வச்சானே. ஏ உன்னத்தான் ஏய் மயிலாட்டம் இருக்கா மலக்கூடை மாமனுக்கா.
ஹலோ, நாங்க SS surprise டெலிவரில இருந்து வரோம். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் டே?
சாமந்தியோடு.
யாருக்கு?
எனக்கு.
என்ன பேர் உங்களுக்கு?
துவேஷ்னா.
எங்க இருக்கிறீங்க?
நான் வந்து இங்க பிறந்தேன்னா அப்ப நான் சிங்கப்பூர்ல இருக்கிறேன்.
சிங்கப்பூர்ல இருந்து வந்து இங்க சாமந்தி வீடு செய்றீங்களா? அப்படியா? ஆ சரி. ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு எங்களோட SS surprise delivery வந்து பெஸ்ட் விஷஸ். ஓகே, உங்களுக்கு வந்து ஒருத்தங்க வந்து சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்து டெலிவரி பண்ணியிருக்காங்க.
Thank you.
ஒரு ஃப்ரேமும் இந்த ஒரு காசு இதுவும் டெலிவரி பண்ணியிருக்காங்க. அதை யார் யாருக்கு மட்டும் நீங்க கெஸ் பண்ணணும். தெரியும் தான் நான் வளமையா அதான் கேட்பேன், வேறன்னு சொல்லுங்க.
பாலச்சித்தா இல்லாட்டி ஜெனி சித்தா இல்லாட்டி முருகேச மாமா.
நோ, இல்லையே, எங்க இருக்கு நம்மவே?
பாலச்சித்தா வந்து அமெரிக்கா.
இல்ல இல்ல, அப்படி ஒண்ணும் தெரியல. இங்க இருந்தா வந்திருக்குது. இங்க இருந்தா இந்த கிஃப்ட் எங்களுக்கு வந்திருக்கு. வடிவா யோசிங்க, நல்லா யோசிங்க.
கவில் மாமா.
இல்ல, சரியா சொன்னாதான் இந்த கிஃப்ட் உங்களுக்கு தருவோம். இல்லாட்டி மிக்கி கொடுத்துருவோம், அப்படியே கொண்டு போயிருவாங்க.
தெரியாது.
எங்க படிக்கிறீங்க?
சிங்கப்பூர்ல.
சிங்கப்பூர்ல படிக்கிறீங்க. என்ன வயசு உங்களுக்கு?
13.
13 வயசு. ஆனா ஒரு பிள்ளைக்கு தான் சாமந்தி விடணும்னு சொன்னாவே வந்து பார்க்க கியூட் ஏஞ்சல் எல்லாம் நிக்குது. என்ன? சரி, கண்டுபிடிங்க இப்ப.
இங்கே இருக்கிறேன் இப்ப.
ஓ, இங்கதான் இருக்கு. இந்த இதுக்குள்ளேயும் இருக்கலாம்.
சுஜீவன் சித்தப்பா,
இல்ல,
வினோத் சித்தப்பா.
சுஜீவன் சித்தப்பா இங்கேயா நிக்கிறீர்? இங்க நிக்கிறீரா சுஜீவன் சித்தப்பா?
இல்ல,
அப்ப என்ன வேற சொல்லுவீங்க?
இங்க இருக்கிற
இங்க இருக்கிறேன். யார் உங்கள ரொம்ப பாசம் காட்டுறது? ஒருத்தருமே பாசம் காட்டுறது இல்லையா?
எல்லாரும் தான். எல்லாரும் எல்லாரும் இல்ல, எல்லாரும் காட்டுறேன் நான்.
உள்ள யோசிக்காம ஒருத்தருமே பாசம் காட்டுறது இல்ல. யார் இப்ப கூட யார் பாசம் காட்டுறவே?
அத்தை
அத்தைக்கு பேர் என்ன?
லுஜிதா,
இல்லையே.
மாமா
இல்ல. மாமாக்கு பேர்?
கவில் மாமா இல்லாட்டி ரேஹன் மாமா.
இல்ல இல்ல. வடிவா யோசிங்க.
இங்க இருக்கிறேனா.
ஓ, நீ கவலைப்பட போற நீங்க ஒரு காலம் பிள்ளையா சொல்ல சொல்ல.
Grand parents.
No.
நல்லா யோசிங்க, நல்லா யோசிங்க.
தெரியாது.
கஷ்டப்படணும் இல்லாம இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்கீங்க. அங்க மிக்கி ஃப்ரேம் உடைக்கவே போறான். நீங்க சொல்லாட்டியே உடைச்சிடுவான். சொல்லிட்டு வந்து
ஏதாவது குழு?
சரி, தந்தவங்க வந்து தான் இருக்காங்க.
இருக்கா இருக்கணும், உங்களை பாத்துக்கொண்டா இருக்கணும்.
இன்னும் நீங்கள் அவையில சொல்லவே இல்லை. அவையில் வந்து என்ன சொல்லுவாங்க, இதுக்கேன் பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா அவையில் வந்து கவலைப்பட போறீங்க.
இது சொல்லவே இல்லை, பாத்துக்கொண்டே இருக்கணும். என்னடா இவ்வளவு பாசமா இருந்தும் நம்மளை மட்டும் சொல்லலையே கவலைப்பட போறாங்க
பாருங்க, உங்களே யாராச்சும் பார்த்து கொண்டிருக்காங்களா?
எல்லாருமே. எங்களுக்கு
வேற ஏதாவது குழு
சரி, ஃபர்ஸ்ட் இதை பிடிங்க. இதை பிடிச்சி இதை வச்சிருந்தாலும் யோசிங்க, வடிவா யோசிங்க. இந்த குபேரனை பார்த்து குபேரன் மாதிரி இது கிட்டத்தட்ட பார்க்க.
வேணும்?
ஓ இல்ல, உங்களுக்கு யாருல பாசம் கூட? வேற உங்களுக்கு யாரு ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு வந்து என் அம்மம்மா.
அம்மா தான் ரொம்ப பிடிக்குமா? அப்ப அம்மா தான் தந்திருப்பான்னு நினைக்கிறீங்களா?
தெரியாது.
இல்ல, அப்ப என்ன இப்படி சொல்லிட்டீங்க? நீங்க கன்ஃபார்ம் பண்ணி ஒரு ஆளை சொல்லணும். தந்தாங்க பாவம் இல்ல, யோசிக்கணும் இல்ல.
சரியாப்பா,
இல்ல இல்ல பாவம் மழை போகுது.
தெரியாது. கேர்ளோ போயோ?
கேர்ளும் இருக்கு போயும் இருக்கு. ஒரு இது குழு தரலாம். கேர்ளும் இருக்கு போயும் இருக்கு, ரெண்டு பேர் இருக்கணும்.
ரெண்டு பேர். அப்பா
ஏன் நீங்க உங்களோட அப்பா அம்மாவை சொல்லவே இல்லை இன்னும்?
அப்பா வேற இல்ல,
இல்லையா?
தெரியாது.
அப்பா அம்மா ஏன் சொல்றத?
அப்பா அம்மா
இல்ல, அவ இல்ல. சொல்லி முடிதான் சொல்றீங்க.
தெரியும்.
அவ இல்ல
நான் சொல்லிட்டேன் ரெண்டு பேர்
இல்ல. சொன்ன டாடி சொன்னவரா?
இங்க இருக்கணும்.
இங்க சரி, கொடுங்கம்மா. பொருள் சரியா? இங்க இல்ல, பொருள்ல இருக்கணும்.
அப்பா வந்து வளர்ச்சித்தா இல்லாட்டி ஜெனிச்சித்தா?
பொருள் இல்ல. கன்ஃபார்மா சொல்றீங்களா அவங்க தான்? பிள்ளையா சொன்னீங்கன்னா அப்புறம் தந்தாக்கள் கவலைப்படுவீனா?
கன்ஃபார்ம்.
அப்புறம் தந்தாக்கள் ரொம்ப கவலைப்படுவீங்க.
அப்பப்பா அப்பப்பா
சுவரா அப்பப்பா தானே? அப்ப வேற ஒருத்தரும் இல்ல.
எவ்வளவு பேர் இருக்கேனா?
யார் யார் இருக்கணும்?
அந்த கண்ட்ரி வந்து என்ன பேர்? லைக் என்ன கண்ட்ரி?
வந்து தெரியுமா உனக்கு?
இல்லையே, கண்ட்ரி சொல்லல, நேம தந்து இப்படி சொல்லிக்கணும். அந்த நேம சொன்னீங்கன்னா நாங்க சொல்லிட்டு போயிடுவோம்.
அந்த ஃபர்ஸ்ட் லெட்டர்
ஃபர்ஸ்ட் லெட்டர் வந்து ஜே இல்ல, ஜே
ஜே. ஜெகன பாப்பா For sure.
நோ. ஷுவரா ஜெகனப்பா இல்லையே, இப்ப தந்தாக்கள் ஃபீல் பண்ண போறேன். சரி, கடைசியா சொல்றேன், கடைசியா சொல்லுங்க. ரெண்டு கடைசியா கடைசியா இவே தான் தந்திருப்பின மட்டும் நீங்க ஷுவரா இவே தான் தந்திருப்பின, வேற ஒருத்தரும் இல்ல.
ஜே.
ஆ இல்ல இல்ல, வேற லெட்டர்.
ஜே இல்லையோ? கன்ஃபியூஸ் பண்றீங்க.
அதானே எங்கட வேலை. நீங்க சொல்லிட்டீங்க அவன் பேர், அதை ஷுவர் பண்ணி இவேதான்னு சொல்லணும். கடைசி வாய்ப்பு சொல்லிடணும்.
பலச்சிதா.
சரி, ஓகே, ஃபுல்லா கண்டுபிடிச்சிட்டு சுஜீவன் வளர்ன்றவை தான் உங்களுக்கு இதை ப்ரெசென்ட் பண்ணிருக்கேன்.
ம்.
இதுவும் அந்த ஃப்ரேமும் மிக்கி ஃப்ரேமை கொண்டே பின்னுக்கு வச்சுட்டு இந்த ஃப்ரேமும் அவை தான் உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணிருக்கேன். ஓப்பன் பண்ணி பார்க்க போறீங்களா ஃப்ரேம்? ஆ சரி, பாருங்க. அதான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி பாருங்க. என்ன ஃப்ரேமா இருக்குமான்னு நினைக்கிறீங்க? ஃபர்ஸ்ட்
எந்த போட்டோ?
உங்களோட போட்டோவா இருக்குமான்னு நினைக்கிறீங்க? சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க. மிக்கி கொடுங்க. பிடிச்சிருக்கா? ரொம்ப பிடிச்சிருக்கா ஃப்ரேம்?
ம்.
என்ன சொல்ல விரும்புறீங்க மிக்கி? என்ன சொல்ல விரும்புறீங்க உங்களோட இத பிரசன்ட் பண்ணது?
யாருக்கு?
அவங்க என்ன முறை சித்தாவா?
Thank you. ம்.
உங்களோட சித்தாவுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
Thank you very much and I love you.
வேற thanks மட்டுமா? வேற அவை நேர வரையிலான்னு தான் இது உங்களுக்கு பிரசன்ட் பண்ணிருக்கேன். அவை உங்களை ரொம்ப மிஸ் பண்றேன்னு சொல்லிவிட சொல்லி சொன்னவே. என்ன சொல்றது வேற, அவன் மிக்கி சரியா குழப்பிடிச்சுது. அவை வந்து எப்பவுமே உங்களுக்கு துணையா இருப்பினமா கடைசி மட்டும். நீங்க எந்த சுச்சுவேஷன்லயும் சோர்ந்து போக கூடாதாம். உங்களுக்கு சப்போர்ட்டா அவை எப்பவுமே இருப்பினமா. இப்ப நீங்க வளர்ந்துட்டீங்களா, இனிதான் நீங்க தைரியமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி விட சொல்லி சொன்னாங்க. ஓகே, அவைக்கு லவ் you சத்தமா சொல்லி விடுங்க.
I love you Balachita and Sujeevan Chithappa.
சுறாவட்டம் ஒட்டு மொத்த தென் மாவட்டம் ஓசை கட்டி வந்து நிக்கட்டும். ஏ பங்கு ஆத்தி சந்தன கட்ட ஆட்டம் பம்பர கட்ட பார்த்தா வச்சுடு பட்டாசே பாட்டா பல்லாட நம்ம ராஜா வெள்ளாட ரிங் தான் நம்மோட. ஹே ஹே ஏ ட்ரம்பெட் போடுறா. சும்மா எம்மா சும்மா கன்னிமா.
யாரடி உன் தோளிலே கண் போகுதே தாபத்தேரிலே மண் தாண்டிடும் கோடி பேரிலே ரெண்டு மாயமே.